Haryana மாநிலத்தோட சட்டப்பேரவை தேர்தல் இன்று நடைபெற்றுட்டு வருது. அதுக்கான வாக்குப்பதிவு காலை 7 மணி முதலே தொடங்கி நடந்துட்டு வருது. Haryana மாநிலத்தை பொறுத்தவரையிலும் முன்னாள் பாஜக முதல்வராக இருந்த மனோகர்லால் கட்டார் தொடங்கி இந்நாள் முதல்வர் நயாப் சிங் சைனி என எல்லாருமே அவங்களோட வாக்குகளை செலுத்திட்டு வர்றாங்க. இன்னும் குறிப்பாக முன்னாள் துணை முதல்வராக இருந்த துஷ்யந்த் சௌதாலா, அப்புறம் புதிதாக தேர்தல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய முன்னாள் மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத், இப்படி பலருமே தங்களோட வாக்குகளை செலுத்திட்டு வர்றாங்க. Haryana மாநிலத்தை பொறுத்தவரையிலும் கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக தான் ஆட்சியில் இருந்துட்டு வந்தாங்க. இப்போ ஹாட்ரிக் வெற்றியை அவங்க பதிவு செய்வாங்களா அப்படிங்கிறது தான் பெரும் கேள்வியாக எழுந்திருக்கு. Haryana தேர்தல் களம் எப்படி இருந்திருக்கு, யார் வெல்வதற்கு அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். Haryana மாநிலத்தை பொறுத்தவரையிலும் அங்கு மொத்தமாக 90 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கு. அதற்கான வாக்குப்பதிவு தான் இன்று நடைபெற்றுட்டு வருது. குறிப்பாக அங்கு 2 கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு 20,629 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கு 1031 வேட்பாளர்கள் களத்தில் இருக்காங்க. இங்கு பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி மற்றும் இன்னும் பிற கூட்டணி கட்சிகள் எல்லாமே போட்டியிடுறாங்க. அவங்களுக்கு இடையில தான் இங்கே கடுமையான போட்டி நிலவும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. பாஜகவை பொறுத்தவரையிலும் முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இங்க பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. குறிப்பா சொல்லணும்னா மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங், அனுராக் தாக்கூர், ஹேமமாலினி ஆகியோர் இங்கு தீவிரமான பிரச்சாரத்தை முன் வச்சாங்க. காங்கிரஸை பொறுத்த வரையிலும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, காங்கிரஸோட தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே தொடங்கி ராகுல் காந்தி, இப்படி பலருமே இங்க தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. பிரதமர் மோடியை பொறுத்தவரையிலும் இங்கு பல பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். சரி, Haryana மாநிலத்தோட தேர்தல் வரலாறு எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக தான் ஆட்சியில் இருக்கு. 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் மொத்தம் இருக்கக்கூடிய இந்த 90 தொகுதிகளில் 40 தொகுதிகளில் பாஜக கைப்பற்றியது. காங்கிரஸ் பொறுத்தவரையிலும் 30 தொகுதி. மற்றொரு முக்கியமான கட்சி என்ன அப்படின்னா Haryana வை பொறுத்தவரையிலும் ஜனநாயக ஜனதா கட்சி, JJP கட்சி. இது முக்கியமான ஒரு கட்சியாக அங்கே இருக்கு. அது கடந்த முறை 10 தொகுதிகளில் வென்றெடுத்துச்சு. எனவே இங்கு ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மை தொகுதிகள்னு பார்த்தா 46. ஆனால் பாஜக வெறும் 40 தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றியை பெற்றிருந்தது. எனவே தேர்தலுக்கு பிறகு JJP கட்சியோட கூட்டணி அமைத்து ஆட்சியையும் அவங்க பிடிக்கிறாங்க. அதன் பின் பாஜகவை சேர்ந்த மனோகர்லால் கட்டார் முதல்வராகவும் துணை முதல்வர் பதவியை JJP கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய துஷ்யந்த் சௌதுலாவுக்கு வழங்குறாங்க. இப்படிதான் ஆட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நகர்ந்துட்டு வந்துச்சு. ஆனால் இந்த கூட்டணியில பிளவு ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமா இருந்தது எது அப்படின்னா 2024ஆம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தல் தான். Haryana மாநிலத்தை பொறுத்தவரையிலும் அங்கு மொத்தமா 10 மக்களவை தொகுதிகள் இருக்கு. கடந்த தேர்தலில் பாஜக தான் அந்த 10 தொகுதிகள்லையும் வெற்றி பெற்றது. எனவே இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜேஜேபி கட்சி என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு 2 தொகுதிகள் கொடுங்க, மிச்சம் 8 தொகுதியில நீங்கள் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிபந்தனையை வைக்கிறாங்க. ஆனால் பாஜக கடந்த முறை 10 தொகுதியிலும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க இல்லையா, அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு தொகுதியை தான் அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்றாங்க. இதனால ஜேஜேபி கட்சி என்ன பண்றாங்க அப்படின்னா கூட்டணியை முறிச்சிட்டு வெளியில வர்றாங்க. அப்போ பெரும்பான்மை அப்படிங்கிறது இல்லாம பாஜக ஆட்சி கவிழும் நிலைக்கு செல்லுது. அதன் பிறகுதான் சுயேட்சை வேட்பாளர்கள் இப்படி பலரோட ஆதரவோட ஆட்சியை தக்க வைத்து இந்த 10 மாதங்கள் அவங்க வந்துட்டு கடந்து செல்வதே பெரும் ஒரு பிரச்சனையாக தான் இருந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவங்க பெரும்பான்மையை நிரூபித்த பிறகும் கூட பல பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் வந்துட்டு காங்கிரஸ் கட்சி பக்கமாக போக போறாங்க அப்படிங்கிற அந்த வதந்திகள் எல்லாமே போச்சு. இந்த பிரச்சனை எல்லாமே மக்களவை தேர்தலின் போது தான் நடக்குது. எனவே இது அந்த தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு யோசிச்சு பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா அப்போதைய முதல்வராக இருந்த மனோகர் லால் கட்டாரை நீக்கிட்டு நயாப் சிங் சைனியை முதல்வராக நியமிக்கிறாங்க. அதன் பிறகுதான் சட்டப்பேரவையில பெரும்பான்மையை நிரூபிச்சு அவங்களோட ஆட்சியை தக்க வைக்கிறாங்க. இப்படியா பாஜகவோட ஆட்சியை பொறுத்தவரையிலும் Haryana வில் பல சிக்கலை தாண்டி தான் அவங்க அவங்களோட ஆட்சியை நீட்டிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதன் வாயிலா பார்க்க முடியுது. சரி, 2024 சட்டப்பேரவை தேர்தல் கள நிலவரம் எப்படியா இருக்கு? இதை பார்க்கறதுக்கு முன்பு 2024 மக்களவை தேர்தல் பாஜகவுக்கு எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். 2024 மக்களவை தேர்தல் பொறுத்த வரையிலும் 10 தொகுதிகளில் பாஜக நிற்கிறாங்க. அதுல வெறும் 5 தொகுதிகளில் மட்டும்தான் அவங்க வெற்றியை பதிவு செய்கிறாங்க. மீதம் இருக்கிற 5 தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெறுது. ஏன் நம்ம இதை அழுத்தி சொல்றோம் அப்படின்னா, கடந்த மக்களவை தேர்தலில் 10 தொகுதிகள்லையுமே பாஜக வெற்றி பெற்றிருந்தது. எனவே மக்களுக்கு அங்க அதிருப்தி இருக்கு அப்படிங்கிறது இதன் வாயிலா தெரிய வருது. எனவே இந்த தேர்தல் அப்படிங்கிறது இப்ப நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒரு முதல் அடியாதான் இருக்கும் அப்படின்னு பலரும் கணிச்சாங்க. எனவே இந்த சட்டப்பேரவை தேர்தல் அப்படிங்கிறது பாஜகவுக்கு கொஞ்சம் டஃபா இருக்கும் அப்படிங்கிறது தான் பல அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிற கருத்தா இருக்கு. 2024 சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் இணைந்து காங்கிரசும், ஜனநாயக ஜனதா கட்சியும் ஆசாத் சமாஜ் கட்சியும் இணைந்தும் இந்திய தேசிய லோக் தளமும் பகுஜன் சமாஜ் கட்சியும் கூட்டணி அமைத்து போட்டியிடுறாங்க. இந்த 4 கூட்டணிகளுமே இடம்பெறாம ஆம் ஆத்மி தனித்து இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. என்னதான் தேர்தல் களத்துல பல கட்சிகள் இருக்காங்க, பல முனையில போட்டி நடக்கும் அப்படின்னு சொன்னாலுமே இங்கு இருமுனை போட்டி தான் இருக்க போகுது. அது பாஜக வர்சஸ் காங்கிரஸ் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். பாஜக கட்சியோட நிலை இங்க என்னவா இருக்கு? கடந்த 10 ஆண்டுகள்ல பாஜக தான் ஆட்சியில இருக்காங்க. எனவே பாஜக மீதான அதிருப்தி அப்படிங்கிறது மக்களிடையே அதிகரித்து இருப்பதா தான் சொல்லப்படுது. குறிப்பா விவசாயிகளுக்கு பாஜக மேல கடும் அதிருப்தி இருப்பதா தான் சொல்லப்படுது. ஏன்னா சமீபத்துல டெல்லியில போராட்டத்துல கலந்துக்க Haryana விவசாயிகள் போறாங்க. ஆனா அவங்கள வந்துட்டு டெல்லிக்கு போக விடாம haryana அரசு தடுக்குது. அது மட்டும் இல்லாம தற்போதைய பாஜக எம்பியா இருக்கக்கூடிய கங்கனா ரணாவத் விவசாயிகள் பற்றி சொன்ன ஸ்டேட்மெண்ட், மேலும் திரும்பி வேளாண் சட்டங்களை கொண்டு வரணும் இப்படின்னு பல விமர்சனங்கள் நிறைந்த சர்ச்சை நிறைந்த கருத்துக்களை அவங்க பேசியிருந்தாங்க. இந்த பேச்சு எல்லாமே விவசாயிகள் மத்தியில பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. எனவே இது தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தி விடுமோ அப்படின்னு நினைச்சு பாஜக என்ன பண்ணாங்கன்னா, கங்கனா ரணாவத்தோட தனிப்பட்ட கருத்து அது பாஜகவோட கருத்து இல்லை அப்படின்னு சொல்லி பின்வாங்கினாங்க. அது மட்டும் இல்லாம மாநிலத்தை பொறுத்த வரையிலும் வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. சொல்லப்போனால் காங்கிரஸும் இந்த விவகாரத்தை முன் வச்சுதான் கடுமையான பிரச்சாரத்தையும் இங்க மேற்கொண்டுட்டு இருக்காங்க. Haryana வை பொறுத்த வரையிலும் குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலமாக இருந்தாலுமே இங்கு பலரும் என்ன பண்றாங்கன்னா இளைஞர்கள் இராணுவத்தில் சேருவதற்கு அதிகமான ஒரு ஆர்வத்தை காட்டுறாங்க. ஆனால் பாஜக கொண்டு வந்திருக்கிற இந்த அக்னிபத் வீரர்கள் இந்த திட்டம் அப்படிங்கிறது haryana மாநிலத்தை பொறுத்தவரையிலும் பெரும் எதிர்ப்பை தான் சம்பாதிச்சு தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இங்கு பாஜகவுக்கு இன்னொரு பெரும் அடியா விழுந்தது என்ன அப்படின்னா மல்யுத்த வீராங்கனைகள் நடத்திய அந்த போராட்டம். குறிப்பா பாஜகவில் இருந்த பிரஜ்பூஷனை எதிர்த்து தான் மல்யுத்த வீராங்கனைகள் களத்துல போராட்டத்தை நடத்தினாங்க. ஆனா அதுக்கு பாஜக எந்த விதமான ஆதரவையும் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல மல்யுத்த வீராங்கனைகள் நடத்திய போராட்டம் haryana தேர்தலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அங்கு போராட்டம் நடத்தியவர்கள் முக்கியமானவர்கள் யாருன்னா வினேஷ் போகத், சாக்ஷி மாலிக், பஜ்ரங் புனியா இப்படி பிரபலமான வீரர்கள் எல்லாமே போராட்டத்தை நடத்தினாங்க. குறிப்பா பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக தான் அவங்க போராட்டத்தை நடத்தினாங்க. ஆனா பாஜக எந்த வகையிலுமே அதுக்கு ஆதரவா நிக்கல. எனவே இது Haryana வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா முன்னாள் மல்யுத்த வீராங்கனையா இருக்கக்கூடிய வினேஷ் போகத் அப்படிங்கிறவங்க இனிமேல் நான் விளையாட்டு போட்டிகளில் கலந்துக்க போவது இல்லை அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்ல இணைஞ்சாங்க. இணைந்து இப்போ haryana தேர்தலே அவங்க களமிறங்கி போட்டியிடுறாங்க. எனவே இதுவுமே பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பா பாஜகவுக்கு எதிரான வாக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் கணிக்கப்படுது. இப்படியா பாஜகவை பொறுத்தவரையிலும் ஆட்சியில இருக்கிறதுனால அதிருப்தி அப்படிங்கிறது அந்த மாநிலத்துல அதிக அளவுல இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. சரி, காங்கிரஸோட திட்டம் இங்க என்னவா இருக்கு? காங்கிரஸோட முக்கியமான திட்டமா நகர்வா என்ன இருக்கு அப்படின்னா பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை தங்கள் கட்சி பக்கம் திருப்புவதுதான் அவங்களோட முக்கியமான ஒரு நகர்வா இருந்துட்டு வருது. அது தொடர்பாக தான் அவங்க பிரச்சாரங்களையும் முன் வச்சாங்க. குறிப்பா அக்னிபத் வீரர்கள் திட்டத்தை மையப்படுத்தியா இருக்கலாம், இல்லைன்னா வேலையில்லா திண்டாட்டம், இப்படி முக்கியமான பிரச்சனைகளை முன் வச்சுதான் அவங்க தேர்தல் களத்துல இப்போ செயலாற்றிட்டு வந்தாங்க. அதே போல Haryana வை பொறுத்த வரையிலும் ஜாட் இன மக்கள், தலித் மற்றும் சிறுபான்மை மக்களும் அதிகப்படியா இருக்காங்க. எனவே அவங்களோட வாக்குகளை தங்கள் பக்கம் இழுக்க காங்கிரஸ் பல முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வந்துச்சு. ஏன்னா haryana மாநிலத்தை பொறுத்தவரையிலும் 20% அங்க தலித் மக்களாக தான் இருக்காங்க. எனவே அவங்க வாக்குகளை கவர காங்கிரஸ் திட்டமிட்டு இருந்தது. அதுக்கு பலனாதான் கடந்த மக்களவை தேர்தலின் போதும் கூட 60%க்கும் அதிகமான தலித் வாக்குகள் காங்கிரஸ்க்கு தான் கிடைச்சது அப்படிங்கிறதான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. எனவே தலித் வாக்குகள் அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு பாசிட்டிவாக அமையலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. எனவே காங்கிரஸை பொறுத்தவரையிலும் பாஜக கொண்டு வந்த அந்த திட்டங்கள் அதன் மேலே இருக்கக்கூடிய வெறுப்புகளை தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளாக மாற்றணும் அப்படிங்கிறது அவங்களோட முக்கியமான ஒரு பிரச்சாரமாக இருந்துச்சு. ஆம் ஆத்மியை பொறுத்த வரையிலும் அவங்க களத்தில் தனித்து போட்டியிடுறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அவங்க இதில் வெற்றியை பெறுவாங்க அப்படிங்கிறதும் கேள்வி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனதா கட்சியும் ஆசாத் சமாஜ் கட்சி இணைந்தும் இந்திய தேசிய லோக்தளமும் பகுஜன் சமாஜ் கட்சியும் இணைந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. அதாவது இந்த இரண்டு கூட்டணிகளுமே தேர்தலில் இருக்காங்க. இவங்க களத்துல இருக்கிறதுனால காங்கிரஸுக்கு மைனஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பெருவாரியான தலித்துகள் வந்து இவங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எனவே ஓவராலா வந்து காங்கிரஸ்னால ஒட்டு மொத்தமா தலித் வாக்குகளை வந்துட்டு அவங்களோட கட்சிக்கு கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்புறாங்க. ஆனா பிரச்சாரங்களை அவங்க முன் வச்சது எந்த அளவுக்கு மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு, அதன் அடிப்படையில தான் வாக்கு அப்படிங்கிறத அவங்க செலுத்துவாங்கங்கிறதும் நம்ம கவனிக்கணும். இறுதியா haryana தேர்தல் களத்தை பொறுத்த வரையிலும் பல கட்சிகள் போட்டியில இருந்தாலுமே இங்கு வெளிப்படையா பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையே தான் டஃப் ஃபைட் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. இன்று வாக்குப்பதிவு அப்படிங்கிறது நடக்குது. இன்னும் ஒரு சில நாள்ல எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது வெளியாகும். அதுல யார் வெல்வதற்கு அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுவரை பொறுத்திருக்கலாம். நன்றி. நான் நிவேதா தனிமொழி.